விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் என்ன சொன்னாரு? என்கிட்ட டெல்லியை சேர்ந்த ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி பேச்சுவார்த்தை நடத்தினார். யாருக்காண்டி? பிஜேபி காண்டி. எப்படியாவது திமுக விட்டு வந்துருங்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பேரம் இதெல்லாம் நடத்தப்பட்டது. இருந்தாலும் நான் போகலை. நடிகர் விஜய்க்கு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. அவங்கள நான் ஹோல்டுலையும் வைக்கல. ரொம்ப ஓப்பனாக கதவை அடைச்சிட்டு உங்களுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அவர் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் நினைத்திருந்தா யாருக்குமே பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்திருக்கலாம். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. தன்னுடைய பேர வலிமையை அதிகரித்திருக்கலாம். போன முறை எனக்கு 6 தந்தீங்க, இந்த முறை 13வது வேணும். எடப்பாடி 15க்கு ரெடியாக இருக்காரு, விஜய் எனக்கு 30 சீட்டு தர ரெடியாக இருக்காரு, அதிகாரத்தில் வேற பங்குன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய அப்படி இங்கேயும் பேசிக்கிட்டு இங்கேயும் தனக்கான லாபியை அவர் செய்யலாம். ஆனால் அவர் மிக நேர்மையாக, நீங்கள் எல்லோரும் பாஜகவின் கைப்பாவை, பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடன் வருவதுங்கிறது பொருத்தமானது கிடையாது, அது வெற்றியே தராது. திமுகவை தோற்கடிக்க, திமுகவை கலங்கடிக்க, திமுகவை மிரட்டுவதற்காக பயன்படுகிற கருவியாக நான் இருக்க மாட்டேன். இது நான் உருவாக்கிய கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி, சனாதன எதிர்ப்பு கூட்டணி, இந்துத்துவ எதிர்ப்பு கூட்டணிங்கிற அடிப்படையில் என் கொள்கை அடிப்படையில் இந்த கூட்டணியில் இருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.